உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாங்க கொலக்கட்டை அவிக்கலாம். பச்சரிசி மாவு, தேங்காய் பூ, மண்டவெல்லம், இது உள்ளே பூரணம் வைக்கிறதுக்கு. வேறு கடலப்பருப்பு போடலை, எள் போடலை, இது மட்டும்தான் வச்சுருக்கேன். கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றிக்குவோம். ஆவி பறக்குது பாருங்கள். பிணைஞ்சிக்குவோம், கை சுடும், அதான் ஸ்பூனில் கலக்கிறேன். அப்புறமேல் கையில் பிணைவோம். உறவுகளே, தீ பிடிக்குது, தொட முடியலை, சுட்டு பொசிக்கிருச்சு. ஆமாம், உறவுகளே, ஒரு வழியாக பிணைஞ்சாச்சு. இதை ரெண்டையும் கலக்கிக்கிடுவோம். கொஞ்சமாக வச்சாலே அப்படியே இலகி வெளியில் ஓடி வந்துடும். அதனால் பார்த்து ஒரு ஸ்பூன் தான் வைக்கணும். இந்த அளவு உருட்டினா போதும் உறவுகளே. எப்பயுமே இனிப்பு கொழுக்கட்டை தான் செய்வேன். இவங்க தான் என்னன்னு தெரியல, இந்த மடக்கு கொழுக்கட்டை செய்யுங்கன்னாங்க. அப்படியே மடக்கிற வேண்டியதுதான். இங்கே பாருங்கள் உறவுகளே, அப்படியே ஓலை தகடாக வந்திருக்கு. ஓகே பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் வச்சாச்சு. அது லேஸ் லேசாக வெளியே வருது, என்ன பண்ணன்னு தெரியலை. கொதிக்கிறாங்க, வச்சு அவங்களுக்கு ஒரு மூடியை போடுவோம். ஓகே, கொழுக்கட்டை வந்துட்டாங்க உறவுகளே. கொழுக்கட்டை அவிச்சாச்சு. இருந்தாலும் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சேன், அதே வெளியில் வந்துருச்சு. ஓகே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கொழுக்கட்டை அவிச்சாச்சு, ஆவி பறக்குது. ஆ, செம்மையாக இருக்குது. ஓகே பாய், சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றிகள் பல பல. Thank you Vinayagar பெருமானே, எல்லாரையும் ஆசீர்வதிங்க, எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணுங்க எல்லா மக்களுக்கும். Okay bye.